நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். போன வாரம் கணபதிபாளையம் முத்துசாமி என்ற முன்னோடி விவசாயி, அமைப்பாளரும் கூட நம்மக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது வருத்தமாக ஒரு செய்தி சொன்னார். நிலக்கடலை விதை போட்டு முளை வந்துக்கிட்டு இருக்கு, நம்ம நாட்டின் தேசிய பறவை மயில் தொந்தரவு தாங்க முடியல, அப்படியே வந்து முளைய கொத்திட்டு போகுதுன்னு வேதனையோடு சொன்னார். வனத்துறை கிட்ட சொல்லி ஏதாவது செய்யுங்க, அல்லது இதை விரட்ட ஏதாவது வழி சொல்லுங்கன்னார். நாம சொன்னது மயில் மேலே கை வைக்காம விரட்ட முயற்சி செய்யுங்க. வனத்துறையினரும் இதைத்தான் சொல்லுவாங்க. பொதுவாக இந்த மாதிரி பறவைகள் வன விலங்குகள்லாம் காட்டில் தான் இருக்கும். அங்கே அவை வாழக்கூடிய சரியான சூழல் இல்லாததுனால தான் மனித சமுதாயம் வாழும் இடங்களை தேடி வருகின்றன. காடு காடுகளுக்குரிய சூழலோடு இருக்க நாமெல்லாம் உதவி செய்யணும். அந்த சூழல் அங்கே இல்லைன்னா மயில், மான், யானை போன்ற விலங்குகள், பறவைகள் நாட்டுப்புறத்தை தேடி வரத்தான் செய்யும். நமக்கு தொந்தரவுகள் கொடுக்கத்தான் செய்யும். ராமகிருஷ்ணன் ஐயா, தேசிய பறவை வன விலங்குகள் ஒரு பக்கம், நம்ம கூடவே இருக்கிற சுற்றிக்கிட்டு இருக்கிற எலிகள் மற்றொரு பக்கம். பாலூட்டிகளான எலிகளால் நமக்கு நிறைய பாதிப்புகள். ரெண்டு ஜோடி எலிகள் ஒரு வருஷத்துக்கு சுமாராக நூறு கிலோ உணவு தானியங்கள் சாப்பிடுதான். இதை விட பல மடங்கு உணவு தானியங்களை வீணாக்கிடுது. இந்தியாவில் தொண்ணூறு வகையான எலிகள் இருப்பதாகவும் தமிழ்நாட்டில் மட்டும் இதில் பதினைஞ்சு வகைகள் இருப்பதாகவும் சொல்கிறாங்க. இன்னும் அதிகமாக கூட இருக்கலாம். வரப்பெலி, வெள்ளெலி, புல்லெலி, சுண்டெலி இவை தான் பயிர்களை சேதப்படுத்தும் முக்கிய இனங்கள். எலிகள் ஒரு வருடத்துக்கு சுமார் எட்நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள உணவுப் பொருட்களை வயல்கள், வீடுகள், கிட்டங்கிகளில் சேதப்படுத்துதான். இது மட்டுமா, மனித இனத்துக்கும் விலங்கினங்களுக்கும் பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய கொடுமையான பிளேக் நோயையும் லெப்டோஸ்பைரோசிஸ் காய்ச்சலையும் இன்னும் நாற்பது வகையான நோய் கிருமிகளையும் எலிகள் பரப்பக்கூடியவையாம். எலிகளின் சராசரி வயது இரண்டு ஆண்டுகள். ஒரு ஜோடி எலிகள் ஒரு வருஷத்துல ஐநூறு எலிகளாக பெருக்கமடைகின்றன. இந்த விகிதத்தில் ஒரு ஜோடி எலிகள் மூணு வருஷத்துல மூணு கோடி எலிகளாக பெருகும் திறன் கொண்டவை. ராமகிருஷ்ணன் ஐயா, எலிகள் நுட்பமான அறிவும் தந்திரமும் புத்திசாலித்தனமும் நிறைந்த உயிரினம். வாசனை, ருசி, கேட்டல், தொடுதல் ஆகிய நான்கு உணர்வுகளில் மிகவும் சக்தி வாய்ந்தவை எலிகள். இந்த எலிகளை கட்டுப்படுத்த ஒருங்கிணைந்த முறைகள் இருக்கு. வயல் வரப்புகளை வெட்டி பிடிக்கிறது, பயிர் சாகுபடி காலத்தில் ஏக்கருக்கு இருபது இருபத்தஞ்சி தஞ்சாவூர் எலி கிட்டிகளை வச்சு அழிக்கிறது, இயற்கை எதிரிகளை அழிக்காம விடுவது, புரோமோடைலான் விஷத்தோட நெல் பொறி தேங்காய் எண்ணெய் கலந்து விஷ உணவு தயாரித்து வைக்கிறது, அலுமினியம் பாஸ்பைடு மாத்திரைகளை எலி வலைகளில் வைக்கிறது, ரோபான் கேக்குகளை வரப்புகளில் வைக்கிறதுன்னு நிறைய கட்டுப்பாட்டு முறைகளை கடைபிடிக்கணும், ஒருங்கிணைந்து செய்யணும். மயில்களை கட்டுப்படுத்த அல்லது விரட்டக்கூட வழி தெரியல நமக்கு. தெரிஞ்சா நமக்கு ஒரு கடுதாசி எழுதி போடுங்க. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.